கொண்டிருக்கிறேன். இருந்து விட்டால் என் கதி என்ன ஆகும் என்று பயந்தேன். கியாமத்து நாள் தீர்ப்பு நாள் இல்லை என்று நினைத்துக் கொண்டு என் இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை இருந்து விட்டால் என்ற பயம் வந்தது. அந்த பயம் வந்தபோதுதான் இறைவன் இருக்கிறானா இல்லையா என்று தெரிந்தாக வேண்டும் என்ற கட்டாயம் எனக்குள்ளே வந்தது. ஒரு முடிவுக்கு வந்து விட வேண்டும். இல்லை என்றால் இல்லை, இருக்கிறான் என்றால் இருக்கிறான். சரி, எங்கே போய் தேடுவது? துணி வாங்கிறதுக்கு மளிகை கடைக்கு போக முடியாது, மளிகை பொருள் வாங்கிறதுக்கு துணி கடைக்கு போக முடியாது. இறைவனை பற்றி அறிய வேண்டும் என்றால் தத்துவ நூல்களிலோ வேதங்களிலோ அல்லது அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற சமய நூல்களிலோ தான் தேடி பார்க்க வேண்டும். 4 வேதங்கள் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த வேதங்களை எல்லாம் ஓரளவுக்கு ஏற்கனவே நான் தத்துவத்துறையில இருந்ததுனாலே, மனோதத்துவத்துறையில இருந்ததுனாலே ஓரளவுக்கு அறிந்து வைத்திருந்தேன். அப்படி அறிந்து வைத்திருந்த அவற்றை நினைவிலே கொண்டு வந்து பார்த்தபோது அதிலே மழையை கடவுள் என்றார்கள். மழையை தந்தவனை கடவுள் என்று சொல்லவில்லை. கவனியுங்கள், மழையை கடவுள் என்று சொல்லியிருக்கிறார்கள் வேதத்திலே. இந்திரன் ஒரு கடவுள் என்று சொன்னார்கள். காற்று ஒரு கடவுள் என்று சொன்னார்கள். வாயு பகவான் என்று சொன்னார்கள். இப்படி நிறைய ஏராளமான கடவுள்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. படைக்கப்பட்ட பொருளையெல்லாம் இறைவன் என்று சொன்னால் அதற்கு பயம் வருமா எனக்கு? இறைவன் இருந்துவிட்டால் என்ன ஆவது என்று தேடிக்கொண்டு போனவன் படைக்கப்பட்டதெல்லாம் இறைவன் என்று சொன்னால் என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. இறையச்சம் எனக்கு வரவில்லை. அங்கே இருந்து அந்த 4 வேதங்களிலே இருந்து விடுபட்டு வந்தவன் சைவம் என்று ஒன்று இருக்கிறது, அதாவது என்னுடைய பூர்வீக சமயம் இருக்கிறதே, அதிலே இருக்கிற தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் படித்து பார்த்து, ஏற்கனவே படித்தவன் என்பதனாலே நினைவிலே கொண்டு வந்து பார்த்தேன். அங்கே இறைவன் இருக்கிறானா என்று பார்த்தால் அங்கேயும் இறைவன் இல்லை. வானாகி வானத்தை இறைவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியை இறைவன் என்று நிலத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய், உண்மையுமாய் என்றால் இருப்பவனாய், இன்மையுமாய் என்றால் இல்லாதவனாய், இருப்பவனாகவும் இருப்பான் இல்லாதவனாகவும் இருப்பான் இறைவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் படித்த போது இங்கேயும் நமக்கு பதில் கிடைக்காது என்ற முடிவு வந்தது. அங்கிருந்து பயணித்து எனக்கு நான் வெளிநாட்டிலே படித்தவன் என்பதனாலே அங்கே இருந்த தொடர்பினாலே தௌராத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இடத்திலே பழகி அதை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டு அங்கே தேடி பார்த்தால் அங்கேயும் எனக்கு இறைவன் கிடைக்கவில்லை. விவிலியம் பைபிளை படித்து பார்த்தேன். அதிலேயும் 3 கடவுள்கள் 3 in 1 இருப்பதாக தெரிய வந்த போது அதுவும் எனக்கு சப்பென்று போய்விட்டது. கடைசியிலே இறைவன் இருக்கிறானா என்ற கேள்வி மறுபடியும் வந்து நின்று கொண்டேன். சுற்றி வந்து நின்ற போதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கிற பழைய செய்தி ஒன்று நினைவுக்கு வந்தது. திருக்குரான் என்று ஒன்று இருக்கிறது, அதிலே எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, அது இறைவனை பற்றி பேசும் என்று தெரிந்த போது திருக்குரானை வாங்கினேன்.
அது பல முறை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், என்னுடைய டிவி செய்திகள் எல்லாம் வந்திருக்கிற செய்தி தான் இது. அந்த பைபிள், அதாவது திருக்குரானை வாங்கி பயன் பண்ணி இருந்ததையே வாங்கி மறுபடியும் பிச்சு போட்டு பயன் பண்ணேன். எதுக்கு ரெண்டு தடவை பயன் பண்றதுன்னா, நடுவிலே ஒரு வெள்ளைத்தாள் வைத்து, ரெண்டு பக்கத்துக்கு நடுவிலே ஒரு வெள்ளைத்தாள் வைத்து முழுமையாக அதை பயன் பண்ணி எடுத்து ஒரு மௌலானா மௌதூதியினுடைய IFT வெளியீடு, அதைத்தான் படிக்க தொடங்கினேன். அதிலே குறிப்புகள் எடுத்து எடுத்து எனக்கு இதுவரை நான் சேகரித்திருக்கிற அறிவையெல்லாம் அதிலே பயன்படுத்தி பார்த்து பார்த்து திருக்குரானை படித்தேன். 2.5 வருடங்கள் ஆகிவிட்டன. அப்படி படித்த போது எனக்கு ஒன்று தோன்றியது. தொடக்கத்திலே இந்த லுக்மான் என்ற தலைப்பு தந்ததற்கு அதுதான் காரணம். முதலிலே அல்பாத்தியா படிக்கும் பொழுது அது இறைவன் தன்னுடைய மொழியிலே, அதாவது அந்த குறிப்பிட்ட அவனே ஒரு மொழியை தேர்ந்தெடுத்து அந்த மொழியிலே அவன் காட்டிய வழியிலே தன்னை வழிபடுவதற்கு வழிகாட்டி இருக்கிறான். அது அல்பாத்தியா. அடுத்தது அல்பகரா வரும் பொழுது சலிப்பு ஏற்படுகிற வகையிலே நிறைய செய்திகள் போய்கொண்டே இருந்தது. ஒரு புதியவனாய் அணுகிய போது, இறைவனை அறிந்து கொள்ள அணுகிய போது அதிலே அவ்வளவு ஈடுபாடு என்னால் காட்ட முடியாமல் அடுத்து அடுத்து என்னதான் விரும்பி நான் படித்தாலும் எனக்கு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்த போது எங்கேயாவது நடுவில் படிச்சு பார்க்கலாமேன்னு ஒரு அத்தியாயத்தை திறந்தேன். அதுதான் இன்றைக்கு தலைப்பு கொடுக்க சொன்னேன், கொடுக்க செய்த அந்த தலைப்பு அதுதான். டக்கென்று திருப்பி பார்த்தேன். 31வது அத்தியாயம் சூரா லுக்மான். அதை படிக்கும் பொழுது இந்த வேதம் வசனங்களால் நிரம்பி இருக்கிறது, ஞான வசனங்களால், ஞானத்துக்கான வசனங்களால் நிரம்பி இருக்கிறது என்று மொழிபெயர்ப்பிலை படித்த போது நான் அந்த குறிப்பு, அதாவது பக்கத்தில் ஒரு வெள்ளை பேப்பர் வச்சிருக்கேன்னு சொன்னேன், அதுல குறிப்பிலே உடனே ஒரு கேள்வியை எழுப்பினேன். ஞானத்திற்கான வசனங்களால் நிரப்பப்பட்டுள்ளது என்றால் இந்த ஞானம் எனக்கு தேவையா இல்லையா? எனக்கு மட்டுமல்ல, யார் யாருக்கு தேவை? என் தந்தைக்கு தேவை, என் தாய்க்கு தேவை. அதில் எழுதியிருக்கிறேன் நான். என் தந்தைக்கு தேவை, தாய்க்கு தேவை, சகோதரனுக்கு தேவை, மனிதனாக வாழ்கிற எல்லோருக்குமே இந்த ஞானம் தேவைதானே என்று எழுதி முடித்தேன். அது ஒரு பக்கம் முழுக்க அந்த ஒரு வார்த்தையை எழுதிட்டேன். இது ஞானத்துக்கான வசனங்கள் நிறைந்திருக்கிறது இந்த வேதத்திலே என்ற அந்த முதல் வரியை படித்த உடனே சூரா லுக்மானிலே ஞானத்துக்கான வசனங்கள் இந்த வேதத்தில் இருக்கின்றன என்ற உடனே அந்த ஞானம் யார் யாருக்கு வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டேன்.
எங்க வீட்டுக்கு மெத்த மேல இருக்கிறார் ஒருத்தர், வாடகைக்கு இருக்கிறாரு, அவருக்கு அது வேணுமா வேணாமா? பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, வேணுமா வேணாமா? என் கூட பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அவங்களுக்கெல்லாம் தேவையா தேவையில்லையா? மூணாவது வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, எதிர் வீட்டுல ஒருத்தர் இருக்கிறாரு, இந்தியா முழுக்க பல மக்கள் இருக்கிறார்கள், உலகம் முழுக்க மக்கள் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் இந்த ஞானத்தால் நிறைந்த வேத வசனங்கள் தேவையா இல்லையா என்று ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டு என்ன விடை கண்டிருக்க முடியும் என் அறிவு என்று உங்களுக்கு தெரியும். ஆம், எல்லோருக்கும் ஞானம் தேவைதான். இந்த இடத்தில் தான் ஐயா கிட்ட கூட நான் சொல்லும் போது அன்னைக்கு சொன்னேன், யாரை நாம் புதிதாக அணுகி ஒரு நான் முஸ்லீமாக இருக்கிற சகோதரரை அணுகி ஏதாவது ஒன்று குரானிலே இருந்து காட்டி அவரை ஈர்க்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் இந்த ஒரு வசனத்தை மறுத்து விட்டு அவரால் வெளியே போக முடியாது, யாராக இருந்தாலும். இது ஞானத்தால் நிறைந்த வசனங்கள் நிறைந்த ஒரு வேதமாக இருக்கிறது என்று சொன்ன பிறகு எனக்கு ஞானம் வேண்டாம் என்று யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? எனக்கு அறிவு வேணாம்னு யாராவது சொல்லுவாரா? பல பேர் இருக்கிறார்கள், பணம் வேணுமான்னு கேட்டால் வேணான்னு சொல்லுவாங்க. இப்ப என் மகன் இருக்கிறார், நான் கொஞ்சம் நிறைய சம்பாதிச்ச காலத்துல ஏன்பா அதை வாங்கிக்க இதை வாங்கிக்கன்னு சொன்னா ஒன்றும் வேண்டியதில்லை, நானே சம்பாதிச்சுக்கிறேன், நீங்க ஒன்றும் எனக்கு தர வேணான்னு சொல்லுவார். ஆனா அறிவு வேணுமான்னு கேட்டா வேணான்னு யாராவது சொல்லுவானா? அறிவை விட பெரியதான ஞானம் வேண்டுமா என்று கேட்டால் மூளை குழம்பியவர்களை தவிர எல்லோருமே அறிவு ஞானம் வேண்டும் என்று தானே சொல்வார்கள். அந்த ஞானத்தால் நிரம்பிய, ஞானம் நிரம்பிய வசனங்களால் நிறைந்திருக்கிற வேதம் இது என்று சொல்லுகிறது திருக்குர்ஆன். சூரா லுக்மானிலே தொடங்கும் போதே உங்கள் எல்லோருக்கும் கூட சொல்லுகிறேன், இறைவன் நேரடியாக தந்த ஒரே நூல்தான் உலகத்திலே இன்னும் இருக்கிறது, மற்றதெல்லாம் கலப்படம் செய்யப்பட்டு விட்டது என்று நீங்கள் அறிவீர்கள். இறைவனே தந்த அந்த நூலை, அதனுடைய பொருளை உள்ளபடியே உணர்ந்து கொள்ள மூமின்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற நம்மில் எவ்வளவு பேர் முயற்சிக்கிறோம் சின்சியரா? ஒரு கேள்வியை நமக்குள்ளே எழுப்பிக் கொள்ளுங்க. சில பேர் பல பேர் படித்திருக்கிறார்கள், அதை புரிந்திருக்கிறார்கள், அதை வியாக்கியானம் செய்கிறார்கள், விளக்கம் சொல்கிறார்கள் என்பது இல்லைன்னு நான் சொல்லலை, மறுக்கலை. ஆனால் சாமானியமாக இருக்கிற, சாதாரணமாக இருக்கிற மூமின்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற, முஸ்லிம்களாக இருக்கிற, முஸ்லிம் பெற்றோர்களுக்கு பிறந்தவர்களாக இருக்கிற, ஓதுவதை வழக்கமாகவும் தொழுகை செய்வதை வழக்கமாகவும் கொண்டிருக்கிற நம்மில் எத்தனை பேர் இது முழுக்க முழுக்க இறைவனுடைய வார்த்தையாயிட்டே, இதுல ஒரு வார்த்தை கூட மனிதனால் பேசப்படவில்லையே, மனிதன் சொன்ன ஒரு வார்த்தை கூட சேராத ஒரு நூல் உலகத்தில் இருக்கிறது என்றால் கலப்படம் செய்யப்படாமல் அதற்கு இறைவனே பொறுப்பெடுத்துக் கொண்டு இதில் கலப்படம் நேராமல் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அறிவித்திருக்கிற இந்த நூல் இருக்கிறதே, இந்த வேதம் இருக்கிறதே, அது ஞானத்துக்கான வசனங்களால் நிறைந்திருக்கிற வேதமாய் இருக்கிறது என்று சூரா லுக்மான் சொல்லுகிறது அல்லவா? அந்த ஒரு வாக்கியத்தை படித்த போது இது ஞானத்தால் நிறைந்த, ஞானத்துக்கான வசனங்கள் நிறைந்த வேதமாய் இருக்கிறது என்றால் யாருக்கு என்ற கேள்வியை நான் எழுப்பிக் கொண்டேன். அது என் மனைவிக்கு சொல்ல வேண்டாமா? உடனே என் மகனுக்கு சொல்ல வேண்டாமா? என் தம்பிக்கு சொல்ல வேண்டாமா? என் தாய்க்கு சொல்ல வேண்டாமா? என்னுடைய சகோதரனுக்கு சொல்ல வேண்டாமா? நாம சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்னா, அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களோ மாட்டார்களோ, அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ நிராகரிப்பார்களோ, அவர்கள் அதை கேட்பார்களோ கேட்க மாட்டார்களோ. ஞானத்துக்கான வசனங்கள் நிறைந்திருக்கிற இந்த வேதத்தை தந்த இறைவன் என்ன சொல்லுகிறான்? அவங்க கேட்கிறாங்களோ கேட்கலையோ, அவன் ஏத்துக்கிறானோ ஏத்துக்கலையோ, அவன் வீண் கதைகளை விலைக்கு வாங்குகிறவனாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, இதை ஏற்காவிட்டால் வரக்கூடிய துன்பத்தை பற்றி அவனுக்கு எச்சரிக்கையாக கூறி இதை அவனுக்கு கூறு என்று அந்த சூரா சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? அவன் காதுகள் செவிடானவனைப் போல கூட நடிக்கலாம், கேட்காதவனைப் போலே புறக்கணிக்கலாம், கர்வம் பிடித்தவனாய் புறக்கணித்து திரும்பிக் கொள்ளலாம். ஆனாலும் கூட இதை ஏற்கவில்லை என்றால் அவனுக்கு என்ன துன்பம் வரும் என்ற நற்செய்தி, துன்பம் வரும் என்ற நற்செய்தியை அவனுக்கு கூறு. துன்பம் வரும்ன்றது நற்செய்தியா? ஆம், நற்செய்திதான். அவன் துன்பம் வரும் என்று நீங்கள் அறிவித்து விட்டால் அந்த துன்பத்தை தொலைத்துக் கொள்ள அவன் புரிந்து கொண்டு திருக்குரானை ஏந்தி விட்டான் என்றால், எடுத்துக்கொண்டான் என்றால், இறைவனின் வார்த்தையை கேட்க ஆரம்பித்து விட்டான், படிக்க ஆரம்பித்து விட்டான், அதில் படிய ஆரம்பித்து விட்டான், அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து விட்டான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டான், கலிமா சொல்ல ஆரம்பித்து விட்டான் என்றால் அது நற்செய்தி தானே. இந்த துன்பம் வரும் என்று அறிவிப்பு செய்யுங்கள், அது நற்செய்தி. யாருக்கு? காதுகள் செவிடாகி போனவனைப் போலே புறக்கணிக்கிறவனுக்கு கூட இதை சொல்லுங்கள் என்று சொல்லுகிறான் இறைவன். அதற்கு முன்னாலே இந்த வேதம், ஞானத்திற்கான வசனங்கள் நிறைந்த இந்த வேதம் யாருக்காக என்றால் எல்லோருக்காகவும் என்று நான் சொன்னேனே. இறைவன் என்ன சொல்லுகிறான்? மனித குலத்தை இறைவன் ரெண்டே விதமாக பிரித்திருக்கிறான். கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள்.
மனித குலத்தை இரண்டே விதமாக பிரித்திருக்கிறான். இரண்டு கூறுகள், ஆண் பெண்ணாக பிரித்திருக்கிறான், பெரியவங்க சின்னவங்களாக பிரிச்சிருக்கிறான், படித்தவன் படிக்காதவன் பிரிச்சிருக்கிறான், சிவப்பா இருக்கிறவன் கருப்பா இருக்கிறவன் பிரிச்சிருக்கிறான், பெரிய பணக்காரன் ஏழைன்னு பிரிச்சிருக்கிறான். இப்படி பல பிரிவுகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நான் சொல்றேன், எந்த பிரிவும் இல்லை, ரெண்டே பிரிவாக பிரித்திருக்கிறான். எந்த ரெண்டு பிரிவு அது? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், படித்தவங்களாக இருந்தாலும் படிக்காதவங்களாக இருந்தாலும், பணக்காராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும், நன்மை செய்பவர்கள், குட் டூயர், நன்மையை நாடுபவர்கள், நன்மையை நாடாதவர்கள் அல்லது தீமையை தேடுபவர்கள், தீமையை நாடுபவர்கள். இந்த ரெண்டுக்குள்ள சின்னவன் பெரியவன், பணக்காரன் படித்தவன், வீரன் வீரம் இல்லாதவன், கோழை, எல்லா